சிவசிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகே. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மகாலட்சுமி பீட நிலதே ஜெகதம்பிகே. அப்பொழுது சூரியன் சந்திரனுடைய ராசியான கடக ராசியிலே பிரவேசம் செய்து மாத்திருக்காரகனான சந்திர பகவானுக்கு ஆற்றல் தரும் வண்ணமாக ஆடி மாதம் சொல்லக்கூடிய கடக மாதத்திலே சக்தி வழிபாடுகள், அம்பிகை வழிபாடுகள் எல்லாம் செய்யப்பட்டது. அதே போன்று இந்த மாதம் ஆவணி மாதம் மிக சிறப்பு வாய்ந்த மாதம். சூரியனுடைய சொந்த ராசி சிம்ம ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிரவேசம் பண்ணும் பொழுது அதனை அம்பிகைக்கு விசேஷமான சந்திரகாப்பு அலங்காரம், புஷ்ப அலங்காரங்கள் செய்யப்பட்டு இந்த தினம் நம்முடைய ஆற்றலை தருகின்ற இறைவனையும் செல்வத்தை தருகின்ற அன்னை ஸ்ரீ மகாலட்சுமியும் பிரார்த்திக்கின்ற நன்னாளாக அமைகின்றது. தொடர்ந்து இப்பொழுது நம்முடைய அலங்காரத்தில் அம்பிகை மூலஸ்தானத்திலே கொலுவிட்டிருக்க இப்பொழுது விளக்கு பூஜை துவங்கப்பெறுகின்றது. எல்லோரும் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. நம்முடைய அன்னை ஸ்ரீ அமுதா மாரியம்மனுடைய பேராற்றலும் மகாலட்சுமியுடைய கடாட்சமும் பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து எல்லாரும் அப்படியே கும்பிட்டு பிரார்த்தனை பண்ணிங்க. விநாயகர் பெருமான் நமக்கு குருவாக இருக்கின்ற மங்களம் பரமேஸ்வரி, மங்களம் லலிதா தேவி, மங்களம் மீனலோச்சனா, மங்களம் ராஜ ராஜாய. சாப்பாடு கையில் நிறைய பேர் மறந்து போச்சு. சாப்பிட்ற கையில எல்லாத்தையும் மாற்றிக்கிங்க. சாப்பாடு கையை மூடி த்விதீயே பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விகும்சதி நமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தட்சிணே பார்ஸ்வே சகா அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆகமணியம் சமர்ப்பயாமி, சுத்தாதகஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானானந்தரமானமணியம் சமர்ப்பயாமி. கொஞ்சம் மஞ்சள் அரிசி பிள்ளையாருக்கு போடுங்க.
அஸ்திரார்த்தம் ஆபரணார்த்தம் உபவீதார்த்தம் அர்ச்சனாம் சமர்ப்பயாமி. இப்ப விநாயகருக்கு பிரியமான ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ. திரியை ஏற்றி அல்லது நமக்கு நேராக இருக்கிற ஒரு திரியை ஏற்றிட்டு கோயிலை சுற்றி வரோம் இல்லையா, அப்படி வலப்புறமா அப்படி சுற்றி சுற்றி ஏற்றணும், மாற்றி மாற்றி ஏற்றக்கூடாது. எப்பொழுதுமே வலமாக செய்ய வேண்டும். விளக்கு ஏற்றுங்க. தீக்குச்சியை ஏற்றுறவங்க ஒவ்வொருத்தரையும் தீக்குச்சி கீழே போடும்போது சரியாக அணைச்சிட்டு போடுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க துணி பொருட்கள் கவனம். இந்த பிரதான விளக்கு படுதால அணைச்சிட்டு போடுங்க, இல்லைன்னா இலையில ஓரமாக போடுங்க. நன்மை தரக்கூடியது. விளக்குடைய தீபமெல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தீபத்தை சரிப்படுத்தணும். வேகமாக பெருசாக எரிஞ்சதுனாக்க விளக்கு சீக்கிரமாக சூடாகி நமக்கு பூஜைக்கு கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். அதனால விளக்கெல்லாம் சின்னதாக அழகாக வச்சுருங்க, காற்றடிக்கல, தேவையான அளவுக்கு விளக்குக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். திரி தொங்கக்கூடாது, மணி மாதிரி அழகாக எரியணும். தீபத்திற்கும் அங்கே எவ்வளோ அழகாக இருக்கோ அது மாதிரி தீபம் பெருசாக சுடராக இருக்கு. சன்ன வதனாம் சௌபாக்யதாம் பாக்யதாம் ஹஸ்தாப்யாம் அபயப்பிரதாம் மணிகணைஹி நானாவிதைஹி பூஷிதாம் பக்த அபீஷ்ட பலப்பிரதாம் ஹரிஹர பிரம்மாதிபிஹி சேவிதாம் பார்ஸ்வே பங்கஜ சங்க பத்ம நிதிபிஹி யுக்தாம் சதா சக்திபிஹி. மகாலட்சுமி ஆவாகயாமி. மகாலட்சுமி நமஹ. ஆசனம் சமர்ப்பயாமி. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா பூவால தண்ணியை சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரமாதமணியும் சமர்ப்பயாமி. விளக்குக்கு அலங்காரம் பண்ணிருக்கீங்களா? ரிப்பன், மஞ்சள் கயிறு, பூவு அலங்காரம் பண்ணிருக்கீங்களா? கொடுத்துட்டுங்க. வஸ்திரார்த்தம் ஆபரணார்த்தம் அலங்கரணார்த்தம் சர்வோபசாராணி சமர்ப்பயாமி. இப்ப தீபத்துல மகாலட்சுமியை ஆவாகனம் செய்து எழுந்தருள செய்திருக்கிறோம். இப்ப அடுத்து என்ன பண்ணணும்? பூஜை செய்யணும்.
நேராக விளக்கு பாதத்தில் ஓம்னு சொல்லி நமகாகும் பொழுது அர்ச்சனை. இப்போ பிள்ளையாருக்கு எப்படி பண்ணீங்க அது மாதிரி அர்ச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக பூவால் அர்ச்சனை பண்ணணும். அப்புறம் மஞ்சள் அரிசியால் பண்ணலாம். விலங்கவதோஷிதாதி நமஹ. ஓம் விசுக்ர பிராணகரண வாராகி வீரநந்திராதி நமஹ. ஓம் காமேஸ்வரமுகாலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வராதி நமஹ. ஓம் மகாபாசுபதாசாக்னிவிதக்தாசுரசுன்னிகாதி நமஹ. ஓம் காமேஸ்வராசுரவிதக்த சமண்டாசுரசுன்னிகாதி நமஹ. ஓம் பிரம்மோபேந்திர மகேந்திராதி தேவசம்ஸ்துதவைபவாதி நமஹ. ஓம் ஹரணேத்ராவிதக்த காமசஞ்சீவனௌஷத்தி நமஹ. ஓம் ஸ்ரீமத்வாக்பவகோடேக துருபமுக பங்கஜாதி நமஹ. ஓம் கண்டாகர்கிரந்த மத்தியகூடஸ்வரூபிண்யே நமஹ. ஓம் சக்திகூடகதாவண்ண கற்பிதோ பாக பவாரண்யகுடாரிகாதி நமஹ. ஓம் பத்ரப்ரிதாதி நமஹ. ஓம் பத்ரமூர்த்தவே நமஹ. ஓம் பக்தசௌபாக்கியதாரிண்யே நமஹ. ஓம் பக்திப்ரியாதி நமஹ. ஓம் பக்திகம்யாதி நமஹ. ஓம் பக்திவஷ்யாதி நமஹ. ஓம் பயாபகாதி நமஹ. ஓம் சாம்பவ்யை நமஹ. ஓம் சாரதாராத்யாதி நமஹ. ஓம் சரச்சந்திரநிராமராதி நமஹ. ஓம் தந்திரநிவாதி நமஹ. வாயுதாமர்த்திராய நமஹ. தத்தாய நமஹ. வசுலோக வேங்கடே நமஹ. அமிர்தாய மகாலட்சுமி அமிர்தாய நமஹ.
தட்டோட
ஓம் ராகினி சுந்தரி நமஹ. ஓம் அநாகதாம் ஹிருதயாய நமஹ. ஓம் ஷியாமாபாய நமஹ. வதனத்வஜாய நமஹ. தந்திரோஜ்வலாட்சமாலாய நமஹ.
அண்ணா
நரதிலசஞ்சிதாய நமஹ.
இந்தா வருது.
தாருராத்யாய ரண்டோதராய நமஹ.
சத்தி, ஏய் சத்தி,
ஓம் சித்தோதரப்பிரியாய நமஹ. ஓம் மகாவீரேந்திரவரதாய நமஹ.
சத்தி சத்தி சத்தி, இந்த சாப்பாடுலாம் உள்ளே கொடுக்கணுமா?
ராகிண்யம்பா துர்விணே நமஹ.
என்னடா கூப்பிடேன் சத்திய.
வாக்கியாசக்கரம் பிரவர்த்தனாய நமஹ. ஓம் மணிபுராப்ரியாய நமஹ. வதனத்ரய சஞ்சிதாய நமஹ.
வா வா குணா வா
வஜ்ராய வனசம்வேதாய நமஹ. ராவணியாய நிதாய நமஹ. ரத்தவர்ணாய நமஹ. வம்சரிட்டாய நமஹ.
வாடா.
பிராமண பிரீதமானசாய நமஹ.
ஆ
சமஸ்தபுருஷாய நமஹ. லாகின்யம்பா துர்விணே நமஹ. சுவாதிஷ்டான பிரகராய நமஹ. ருஷபக்த மனோகராய நமஹ.
அப்போ கொடுத்துட்டு போனேன் அப்படியே ஒரு இதா.
சூலாக்காயதுர்வர்ணாய நமஹ.
ஆ அப்படியேம்மா
நீலவர்ணாய நமஹ. ஹரிகர்விதாய நமஹ. வேதவரட்டாய நமஹ. மதுப்ரியாய நமஹ. மத்தியாய சர்வீராய நமஹ. சத்யநாதகராய நமஹ. காமினீ தாரகுருவதாரணே நமஹ. துலாநாதாபுராய நமஹ.
அப்படியே அம்மாட்ட கொடு.
வனஸ்திராய நமஹ.
அப்படியே அம்மாட்ட அங்கிட்டு கொடுத்துட்டு வா.
வம்சசித்திராய நமஹ. வஜ்ராதி பிரகரணாய நமஹ. வரதாய விசேஷாய நமஹ. மாதృகா வர்ணரூபிணே நமஹ. மகா கைலாசலயாய நமஹ. மிருணாலமதுரயாய நமஹ. அகன்யாய நமஹ. தயாமூர்த்தயே நமஹ. மகா சாம்ராஜ்யதாமினே நமஹ. ஆத்மவித்யாய நமஹ. ஸ்ரீவித்யாய நமஹ. காமசேவிதாய நமஹ. ஸ்ரீ ஷோடசாட்சி வித்யாய நமஹ. கடாட்ச இந்திரியபூத நமஹ. அநேக கோடி பிரம்மாண்ட தரண்யே நமஹ. திவ்ய விக்கிரகாய நமஹ. நீங்காய நமஹ. கேவலாய நமஹ. நித்யாய நமஹ. கைவல்யபிரதாயினே நமஹ. திரிபுராய நமஹ. திரிஜகத்வந்தியாய நமஹ. திரிமூர்த்தயே நமஹ. திரிதசேஸ்வரி நமஹ. திரக்ஷரி நமஹ. திவ்யகண்டாத்யாய நமஹ. சிந்தூரதிலகார்த்திதாய நமஹ. உமாய நமஹ. சைலேந்திரதயாய நமஹ. கௌரி நமஹ.
ஏன்னா ரத்தம் நிறையா இருக்குது, அதனால தான் உட்கார முடியல. ரத்தம் இல்லைன்னா தான் கால் மரக்கும்.
எல்லாரும் அமைதியாக இருந்து இந்த 108 அர்ச்சனை பண்ணீங்க, எல்லாம் பிரார்த்தனை பண்ணீங்க, எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். எல்லா லட்சுமியும் பிறந்தனாதான் வீடு நல்லா இருக்கும், கலகலப்பாக இருக்கும். எல்லா லட்சுமியும் இருக்கணும் வீட்டில். ஓம் ராஜலட்சுமியை போற்றிவோம். ஓம் தனலட்சுமியை போற்றிவோம். யார் சவுண்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு தான் அந்த லட்சுமி எல்லாம் வரும் வீட்டுக்கு, தன்னால வந்துடும்.
சத்தமா சொல்லுங்க. சத்தம் சத்தம் சத்தமா சொல்லுங்க.
ஓம் கஜலட்சுமியை போற்றிவோம். ஓம் இதயலட்சுமியை போற்றிவோம். ஓம் வித்யாலட்சுமியை போற்றிவோம். ஓம் தீர்த்தலட்சுமியை போற்றிவோம். ஓம் மூர்த்தி லட்சுமியை போற்றிவோம். ஓம் மோட்சலட்சுமியை போற்றிவோம். ஓம் அமிர்த லட்சுமியை போற்றிவோம். ஓம் ஆனந்த லட்சுமியை போற்றிவோம். ஓம் இச்சா லட்சுமியை போற்றிவோம். ஓம் கனகலட்சுமியை போற்றிவோம். ஓம் கற்பக லட்சுமியை போற்றிவோம். லட்சுமியை போற்றிவோம். ஓம் ஜோதி லட்சுமியை போற்றிவோம். ஓம் நீதி லட்சுமியை போற்றிவோம். ஓம் நிதி லட்சுமியை போற்றிவோம். ஓம் உதய லட்சுமியை போற்றிவோம். ஓம் ஊக்க லட்சுமியை போற்றிவோம். ஓம் ஆக்க லட்சுமியை போற்றிவோம். ஓம் ஆத்ம லட்சுமியை போற்றிவோம். ஓம் அலங்கார லட்சுமியை போற்றிவோம். ஓம் அம்பு லட்சுமியை போற்றிவோம். ஓம் யோக லட்சுமியை போற்றிவோம். ஓம் லோக லட்சுமியை போற்றிவோம். ஓம் அன்பு லட்சுமியை போற்றிவோம். ஓம் மகாலட்சுமியை போற்றிவோம். ஓம் மங்கள லட்சுமியை போற்றிவோம். ஓம் சண்பக லட்சுமியை போற்றிவோம். ஓம் சந்திர லட்சுமியை போற்றிவோம். ஓம் நாகலட்சுமியை போற்றிவோம். ஓம் மோகலட்சுமியை போற்றிவோம். ஓம் வே போற்றிவோம். ஓம் புனித லட்சுமியை போற்றிவோம். ஓம் சுப லட்சுமியை போற்றிவோம். ஓம் வரத லட்சுமியை போற்றிவோம். ஓம் அபய லட்சுமியை போற்றிவோம். ஓம் சித்த லட்சுமியை போற்றிவோம். ஓம் ஜீவ லட்சுமியை போற்றிவோம். ஓம் முக்தி லட்சுமியை போற்றிவோம். ஓம் முத்து லட்சுமியை போற்றிவோம். ஓம் சக்தி லட்சுமியை போற்றிவோம். ஓம் சர்வ லட்சுமியை போற்றிவோம். ஓம் வசந்த லட்சுமியை போற்றிவோம். வனித லட்சுமியை போற்றிவோம். புனித லட்சுமியை போற்றிவோம். புஷ்ப லட்சுமியை போற்றிவோம். மயூர லட்சுமியை போற்றிவோம். மகர லட்சுமியை போற்றிவோம். காம லட்சுமியை போற்றிவோம். கோப லட்சுமியை போற்றிவோம். சுப லட்சுமியை போற்றிவோம். சோபன லட்சுமியை போற்றிவோம். ஸ்கந்த லட்சுமியை போற்றிவோம். கற்பக லட்சுமியை போற்றிவோம். சௌந்தர லட்சுமியை போற்றிவோம். சௌமிய லட்சுமியை போற்றிவோம். சக்கர லட்சுமியை போற்றிவோம். கம்ச லட்சுமியை போற்றிவோம். சாந்த லட்சுமியை போற்றிவோம். அர்ச்சன லட்சுமியை போற்றிவோம். பிரிய லட்சுமியை போற்றிவோம். பிரபஞ்ச லட்சுமியை போற்றிவோம். அஷ்ட லட்சுமியை போற்றிவோம். அதிர்ஷ்ட லட்சுமியை போற்றிவோம். இஷ்ட லட்சுமியை போற்றிவோம். ஏக லட்சுமியை போற்றிவோம். தயா லட்சுமியை போற்றிவோம். தங்க லட்சுமியை.
அப்படியே நீர் விடாங்க பூ. ஓர்பவசுவஹ தசரஹிண்யம் கோதேவஸ்மிஹ ஜோஜன பிரச்சோதயாத். நேவேதயாமி நேவேதனம் ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி. எல்லாரும் சூட சின்ன வில்லையா எடுத்துங்க. இங்கே காமிக்கும் போது எல்லாரும் ஒரே நேரத்தில் காமிக்கணும். எல்லாரும் ஏற்றிங்க. விளக்கு ஏற்றாம தீப்பெட்டி தான் ஏற்றணும். ஓம் சர்வமங்களா மங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தீபமகாலட்சுமி நமः. ஓம் முத்துமாரிம்பிகாயே நமோ நமः. அப்படியே பூஜை எல்லாருக்கும் தீபாரணம் வந்து கண்ணில் ஊற்றிங்க.
பெற்றோர் தெய்வம் வந்திப்பதே மகாலட்சுமி நமோ நமஹ. அப்படியே பிரார்த்தனை பண்ணி விளக்கு பாதத்தை தொட்டு வணங்கி நம்முடைய குலதெய்வ அனுகிரகத்தினாலும் அமுதா மாரியம்மனுடைய ஆலயத்திலே ஆண்டு இந்த வருஷாபிஷேகத்திலே முன்னிட்டு ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற விளக்கு பூஜையிலே இவ்வாண்டு நாம் சிறப்பாக செய்திருக்கின்றோம். இந்த லட்சுமி கடாட்சம் நமக்கு பேரருள் தன்னருள் சுரக்கின்ற அன்னையுடைய இனிய திருவருள் கிடைக்கணும்னு நல்லா பிரார்த்தனை பண்ணி நீங்கள் பூஜித்த குங்குமங்கள் பிரசாதங்கள்லாம் எடுத்துக்கங்க. பொங்கல் பிரசாதம் தேங்காய் மூடியில்.